சென்னை பள்ளிகள் வந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கைங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு, பிரமாதமா இருக்கு. சென்னை பள்ளிகள் மேல வந்து அதாவது ஏழை எளிய நடுத்தர மக்கள் மட்டும் இல்ல, உயர்குடி மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்திருக்குது, சென்னை பள்ளி நல்லா இயங்குதுன்னு சொல்லி. ஆனா என்னுடைய கோரிக்கை என்னன்னா, என்னுடைய கன்னி பேச்சுல சொன்னேன், அண்ணா சொல்லுவாரு வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்லுவாரு. நான் இந்த மன்றத்துல நின்று சொல்றேன், சென்னையை பொறுத்த வரைக்கும் தெற்கு வாழ்கிறது வடக்கு தேய்கிறதுன்னு என்னுடைய கன்னி பேச்சுல சொன்னேன். அது வந்து இந்த ஆசிரியர் நியமனத்துல வந்து அது இருக்குது, அதை நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். வட சென்னையில வந்து பெரும்பாலான பள்ளிகள்ல ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கு. நீங்க ஒரு ஆசிரியர் வந்து வட சென்னைக்கு பணியிட மாற்றம் செஞ்சு அனுப்புனீங்கன்னா ஏதோ ஒரு செல்வாக்கை பயன்படுத்தி எப்படியோ பண்ணி அவங்க அந்த வடசென்னைக்கு வர கல்வி போதிக்க வர மறுக்கிறாங்க, வடசென்னை பகுதிக்கு வர மாட்டேன்றாங்க. வடசென்னையில பெரும்பாலான பள்ளிகள்ல ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குதுங்கிறது நீங்களும் மறுக்க முடியாது, நானும் மறுக்க முடியாது. நான் சொல்ற அந்த அவங்க வந்து தன்னுடைய பணி மாற்றல் உத்தரவை ரத்து செஞ்சுட்டு வராங்களா இல்லையா, ரத்து செய்யறாங்களா இல்லையாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டா கடந்த கால கோப்புங்களை எடுத்து பாருங்க. நான் சொல்றது உண்மையா உண்மைக்கு புறமான தகவலான்னு தெரியும். ஆகையினால நீங்க எனக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, வேலை செய்ய வராங்க வட சென்னையில படிக்கக்கூடிய பிள்ளைகளும் மாணவ மாணவிகளும் மாணவ மாணவிகளுக்கு வந்து கல்வி போதிக்கிறதுல அவங்களுக்கு என்ன சிரமம்? வட சென்னையை வந்து கற்றறிந்த ஆசிரியர் பெருமக்கள் அந்த அவங்க வந்து ஏன் வேற மாதிரியா பாக்குறாங்க? வட சென்னையில இருக்கிற மக்களுக்கு என்ன மனிதாபிமானம் இல்லையா, மனித நேயம் இல்லையா? வட சென்னையில இருக்கிறவங்க உயர்ந்த பதவியில யாரும் இல்லையா? நீங்களே வட சென்னைக்காரங்க தான், வணக்கத்திற்குரிய மேல அவங்களே நீங்களே வடசென்னையை சேர்ந்தவங்க தான். ஆனா வந்து வட சென்னைக்கு வந்து ஆசிரியர்கள் வர மாட்டேன்றாங்க, கல்வி போதிக்க மாட்டேன்றாங்க. எங்க மாணவ செல்வங்களுக்கு கல்வி அறிவு சரியா எட்டக்கூடிய சூழல் இல்லை. என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, நீங்க வந்து ஆசிரியர்களுடைய பட்டியல் எடுங்க. எந்தெந்த ஆசிரியர்லாம் வந்து பணிக்கு வந்து வடசென்னை பகுதியில வேலை செய்யாம இருந்திருக்காங்களோ அந்த ஆசிரியர்கள் பூரா வடசென்னையில கண்டிப்பா 3 வருஷம் கல்வி போதிக்க வரணுங்கிற ஒரு உத்தரவு போடுங்க. வேலை செய்யாதானே வந்தாங்க, பெருநகர சென்னை மாநகராட்சி ஊதியம் கொடுக்குது இல்ல, அதனால நான் தென் சென்னையில தான் வேலை செய்வேன், நான் மத்திய சென்னையில தான் வேலை செய்வேன், வட சென்னையில வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லி சொல்றது. வட சென்னைக்கு அவங்களை பணி செய்ய வர சொல்லுங்க.